ஹெல்மெட் போட்டுருக்காங்க ரெண்டு பேரும். முகமெல்லாம் காயம் வந்திருக்கும். ஸோ ஹெல்மெட்டால் தப்பிச்சிட்டோம். ஸோ இதான் அக்கராயன்குளம். செம்ம இடமா இருக்கு, சூப்பராக இருக்கு. குளத்துக்கு நடுக்க மரம் இருந்தால் என்னண்டு அது படம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் அக்கராயன் குளத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அடர்ந்த காட்டு பகுதி. காட்டு பகுதி அதெல்லாம் ரோடு உண்டு, ஒரே ரோடு தான். ஸோ அதான் அதெல்லாம் நாங்கள் போகிறோம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கான போர்டுகள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. ரெண்டு சைடும் அடர்ந்த காட்டு பகுதி. இப்போ நான் வந்த பாதையெல்லாம் அடர்ந்த காட்டு பகுதி. ஸோ அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கிராம மக்கள், அதாவது மக்கள் வீடுகள் கொஞ்சம் தெரியுது. யானைகள் யானைகள் எல்லாம் கிராஸ் ஆகி போகிறாங்க. ஸோ இரவு நேரத்தில் வந்து டேஞ்சர் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி பாருங்க, அதான் அக்கராயம் என்ற சிலை. அக்கராயன் குளத்தின் நிறுவினதும் அக்கராய மன்னன் தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அதாவது அங்கே ஃபுல்லாக தார் ரோட்டாக இருந்தது, இங்கே எல்லாம் மண் தான். பாருங்க, இப்படி ரோட்டை பாருங்க. நாங்கள் போனால் பின்னுக்கு ஒரு என்னன்றது ஒரு புழுதி படையவே இல்லை காசி அப்படி இருக்கு புழுதி. ரோடு சரியான ரோட்டில் ஓடவே முடியாது, கஷ்டமாக இருக்கு சரியான. நான் ரோட்டில் தண்ணி ஓடுறார். இந்த வீடியோ கூட ஆடுது நினைச்சாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளவு பள்ளம் மாடு ரோட்டெல்லாம். வயல் வயல்வெளியில் சரியா கஷ்டமா இருக்கு. இப்படி எக்ஸசைஸ் பண்ணணும் வேண்டாம், பைக்கை தூக்கி வந்தீங்கன்னா சரி, ஒருக்கா ஒருக்கா எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லை, பிரேக் காணும். அவ அப்படி இருக்கு இந்த ரோடு. இதுக்கு ஸ்பீட் பிரேக்கர் தேவையே இல்லை. ரோட்டை காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் போகிறது சரியான ஒரு அட்வென்ச்சரிங் மாதிரி தானே. சொன்னால் வயிறு போகுது, அவ்வளோ ரோடு குறுக்கமாக இருக்குது. என்ன சொன்னால் அவ்வளோ பள்ளம் மாடு. உங்களுக்கு எப்படி வீடியோ வருதோ தெரியல. என்னன்னு சொன்னால் சரியான இதெல்லாம் பாலை மரம். ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றது, இதில் கதைக்க முடியலை கதைக்க முடியலை கேமரா பிடிக்க முடியல. என்ன சொன்னால் அவ்வளோ ரோட்டு ரோட்டு என்ன சொல்றது, ரோட்டுன்னே சொல்லல. இந்த மக்கள் எந்த இதில் போய் வராங்க தெரியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ இனி அக்கறை குளத்துல உங்களை பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அக்கராயங்குளத்துக்கு போகண்டு வலிக்கிட்டாங்க. ஸோ போகிற வழியில் சின்ன ஆக்சிடென்ட் ஒன்று. ஸோ அதில் போக முடியல. இப்போ ஹாஸ்பிட்டலில் நிற்கிறேன். நர்ஸ் வந்தால் சரி, நான் கட் பண்ணுறேன் friends. Okay, bye. Hi hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தான் உங்கள் Location YouTube channel. Friends, இப்போ நான் கடைசியாக போட்ட வீடியோ என்ன பார்த்துருந்தீங்கன்னா அக்கராயங்குளத்துக்கு போகிற வீடியோ வந்திருக்கும். ஸோ அதுக்கு அப்புறம் அதாவது நாங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் முதல்ல வரைக்கும் அந்த தார் ரோடு எல்லாம் கிரவல் ரோட்டாக இருந்தது. என்னடா இன்னும் கிரவல் ரோட்டை காணுன்னு சொல்லி தான் நான் இந்த கிரவல் ரோட்டுக்கான போனேன். பட் அது போக வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அந்த அக்கராயன் மன்னன் சிலியோடையே அங்கே அதாவது விளக்கை பக்கம் திரும்பினா அக்கராயங்குளம் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வடிவாக தெரியலை என்னென்னு சொன்ன அந்த பாதிரி என்ன போல நான் அப்படி கிரவல் ரோட்டுக்கு போனான். ஸோ அப்படி போயிட்டு திரும்ப வந்து நாங்கள் திரும்ப வந்து கொண்டு கேட்க அதாவது ஒரு வீட்டை நாயை கிளச்சி விட்டாங்க வெளியில். ஸோ அது நாய் வந்து எங்களை பைக்குக்கு வந்துட்டு ஸோ அப்போ விழுந்துட்டோம். விளையாக்க சின்ன காயங்கள் ஏற்பட்டது. எனக்கு நண்பர் சிவகரனுக்கும். ஸோ அவர் அங்கே நிற்கிறார், வேற இல்லை வெயிலான்னு சொல்லி அங்கே இருக்கிறார். சின்ன காயங்கள், தேள் காயங்களும் கை கால்லையும் வந்துட்டு அது சின்ன காயங்கள் அதை தேய்ச்சி போட்டு இந்த ஃபோட்டோ வேண்டாம் போகிறேன், நான் சைடில் போகிறேன்னு பாருங்கள். ஸோ போயிட்டு முடிஞ்சு இப்போ மருந்துங்களை வந்தவங்க. ஸோ இப்போ நாங்கள் வீட்டை போகணும்னு யோசித்தோம். போயிட்டு வந்த வேலை முடியல தானே சொல்லி போட்டு இப்போ நண்பன் வேணுகான்னு சொல்லியிருந்தார். அப்படியே வந்தால் வேலை செய்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காண்டியே இப்போ அக்கராங்குளத்தை காட்டிட்டு போக மாட்டதுக்காண்டி வந்தாங்க. ஸோ இங்கே தான் அக்கராங்குளம் இருக்குது, அதை நோக்கி தான் போகிறோம். வாங்க போகலாம். சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊற்றி ஆயிட்டு சரியா. என்னடா ஃப்ரெண்ட்ஸ் அதை பைக் போய் கொண்டு இருக்க வீட்டுக்காரன் சொன்னா நாயை கலாச்சி விட்டுட்டாங்க. அப்போ எங்கள் பைக்குக்கு வந்துட்டு நான் எப்படி சரிஞ்சு விழுந்து அது கிரவல் ரோடு, அது இப்படி ரோடு இதே மாதிரி தான் கிரவல் ரோடு, இப்படி கிரவல் ரோடு தான். ஸோ விழுந்தோன்னு அப்படியே எல்லாம் தேய்ச்சி போட்டு ஆளும் ஸ்பீடாக இல்லை. நாங்கள் முப்பதுல தான் வந்துருப்போம். அந்த ரோடு சரியில்லை. ஸோ முப்பதுலாம் வந்துருப்போம், முப்பதும் இல்லை இருபத்தஞ்சு அப்படி தான் வந்திருப்போம். இருபத்தஞ்சு ஸ்பீடெல்லாம் வந்திருப்போம். அது உடனே விழுந்தோன்னு அப்படி தேய்ச்சிட்டு பைக் பண்ணணும்னு தேய்ச்சிட்டு ஸோ காயம் பைக்குக்கும் சின்ன காயங்கள் வந்துட்டு. ஸோ பரவாயில்ல, என்ன செய்ய உங்களுக்கான வீடியோ போடுறேன் நான். இப்போ நான் அக்கராங்குளம் வாங்கலாம் இருக்குது, அக்கராங்குளத்துக்கு போவோம் வாங்க. என்னென்னு சொன்னால் கையில் என்ன நடக்கும்னு யோசிக்காங்க. என்னென்னு சொன்னால் அதே முருகண்டில் பண்ண ஹச்சான் முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முருகண்டியில் பண்ண ஹச்சான். ஸோ அதே நிமிஷம் சாப்பிட கொண்டு போக முடியாமல் அக்கராங்குளத்துக்கு போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரக்கி விடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட வந்துட்டோம். முருகண்டி கச்சான் கச்சான் தான் என்ன சொன்னால் அவ்வளோ இனிப்பாக இருக்கும். நல்லா முருகண்டி கச்சான். ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இந்த அக்கராங்குளம் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டு போகலாம்னு வந்து நாங்கள். ஸோ முன்னுக்கு அக்கராங்குளம் இருக்குது. ஸோ காட்டுறேன் நான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், குளத்தை காட்டுறேன்னு சொல்லி போட்டு நிலத்தை காட்டுறேன்னு நினைக்காங்க. ஏன்னு சொன்னால் தான் குளம் எல்லாம் பத்தி போட்டு வறண்டு போட்டு. ஸோ அது மட்டும் இல்லை பாருங்க, இஞ்சால் சைட் பாருங்க, நிலத்துக்கு நீர் எல்லாம் தான் வானால பாஞ்சு எப்படி இஞ்சால் ஓடிக்கும் இப்படி கிராமம் பக்கம் ஃபுல்லாக போய் கொண்டிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அங்கால தண்ணியெல்லாம் இருக்குது. ஸோ அது போட்டெல்லாம் வச்சு ஓடுறாங்க. போட்டு படகு மாதிரி வச்சு ஓடுறாங்க. ஸோ அதை நாங்கள் பார்ப்போம். ஸோ இருக்குது. இப்போ நேரம் டெண்டரை இருக்குது. டெண்டரை இல்லை, சாரி, ஹாஸ்பிட்டல் எங்களை விட்டு டெண்டரை தான். ஹாஸ்பிட்டல் நடந்து சொன்னால் மருந்து நாங்கள் கட்டி போட்டு வார்டில் நின்று, அதாவது அட்மிஷன் போட்டு தான் நிற்கணும்னு சொன்னாங்க. வேறு நாங்கள் என்னென்னு சொன்னேன், ஜெஃப்னாலேருந்து வந்து நாங்கள் ஸோ போகணும்னு சொல்லி சொன்னாங்க. சுய விருப்பின் காரணமாக நாங்கள் போகிறோம்னு சொல்லி அழி தந்துட்டு போகணும்னு சொல்லி சொன்னாங்க. என்ன சார் இப்போ விட்டால் போகணும் தானே, அதால் நான் அழி கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ நீங்களும் அப்படி செய்துறாங்க. அழி கொடுத்துட்டு வந்து நல்ல டாக்டர்ஸ் மாதிரி நர்ஸ் மாதிரிலாம் நீட்டாக கவனிச்சாங்க, நீட்டாக கதைச்சாங்க. என்னென்னு சொல்கிறது, தன்மையாக கதைச்சு எங்களை இதை வழி நடத்தினாங்க. ஸோ இப்போ அது முடிஞ்சு போட்டு அப்படியே வந்து நிற்கிறோம். ஸோ முன்னுக்கு அக்கராயங்குளம் இருக்குது. மற்றும் பாருங்க, அங்கால போகிறது என்ன my friend Venukanand. தம்பி காய் சொல்லுங்கள், தம்பி காய் சொல்லுங்கள், திரும்பி காய் சொல்லுங்கள். சார் நானும் போகிற மாதிரி சிவகாரம் வந்து வர அங்கே நிற்கிறார். ஸோ நானும் சிவகாரம் தான் பைக்கில் வரைக்க நாயை கலைச்சி விட்டு நாய் சாசம் காட்டிச்சு, நாய் சாசம் காட்டிச்சு. நாங்கள் ரெண்டு நேரம் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாங்க. ஸோ அவருக்கு ஒரு இடத்துல மட்டும் அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, தேய்ச்சி ரெண்டு பேரும் தேய்ச்சி தான் காயம் வந்தது. வேறு பெரிய காயம் ஒன்றும் இல்லை. அதனால தான் ஹெல்மெட் போட்டிருந்தாங்க. இல்லாட்டி மண்டையெல்லாம் காயம் வந்திருக்கும், முகம் எல்லாமும் காயம் வந்திருக்கும். இப்போ என்ன சொன்னால் நாங்கள் எல்லாம் அதாவது ஹெல்மெட் போட்டுருக்காங்க ரெண்டு பேரும், முகமெல்லாம் காயம் வந்திருக்கும். ஸோ ஹெல்மெட்டால் தப்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இங்கே வெளியில் சின்ன இடத்துக்கு கொஞ்சம் தூரம் போனாலும் ஹெல்மெட் போட்டுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சேஃபுக்கு தான் சொல்கிறோம், நாங்கள் உங்களோட பாதுகாப்புக்காண்டி தான் சொல்கிறேன். அனுபவப்பட்டுட்டு உங்களை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னுக்கு தான் அக்கராயங்குளம். ஸோ இந்தியாவில் ஃபுல்லாக வறட்சி, அதாவது இப்போ வெயில் காலம். ஸோ இந்தியாவில் நீரெல்லாம் வறண்டு ஓட்டுது. ஸோ அப்போ அங்கால தான் நீளம் இருக்குது. ஸோ அங்கால போட்டு வச்சு மீன் பிடிக்கிறாங்க நினைக்கிறேன். ஸோ அதையும் கூட நான் காட்டுறேன். தான் போனோம் நாங்கள். வாங்க வாங்க. பார்த்தீங்கன்னா கவனம், இதெல்லாம் கிரவெல்லாம் சறுக்கி விட்டும். கல்லுகள் என்ன மண்ணுக்கு மேலே கல்லுகள் உருண்டு விடுற கல்லுகள் கிடக்கும். காலை வச்சுன்னு சறுக்கி விட்டுரும், இவ்வளோ வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த புல்லுகள் இருக்கிற பகுதிகளில் காலை வச்சுருவாங்க. ஸோ இதான் அக்கராயங்குளம். ம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதான் அக்கராயங்குளம். ஸோ அங்கே மீன் பிடிச்சு கொண்டு இருக்காங்க பாருங்க.
கொஞ்சம் போய் பார்க்கலாம். அதோட ஃபுல்லாக அதான் உயரமான இடமா கிடக்குது. ஸோ அங்கே ஃபுல்லாக எங்களை நெத்தி மட்டத்துக்கு எல்லாம் இடம் இருக்கு. பார்த்தீங்கன்னா சுத்தம் அக்கராயன் குளம் செம இடமா இருக்கு, சூப்பராக இருக்கு. மீன் மீன் பிடிச்சி கொண்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க மீன் பிடிச்சி கொண்டு இருக்காங்க. ஸோ அது குளத்து மீன் நெஞ்சு பிடிக்கிறாங்க. மீன் சாப்பிடல, ஸோ சாப்பிட்டு பார்க்கல இருக்காங்க. குளத்து மீன் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே போட்டுகள் எல்லாம் இருக்குது. ஸோ வெயிலாக இருக்குது, கை கொஞ்சம் இதானே. ஸோ போக விரும்பல. ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கேலான்னு சொல்லி கொண்டு இருக்காங்க. ஸோ போகணும் நாங்கள். ஸோ அங்காச்சில் வந்து போய் காட்டுறோம். இன்னொரு டைம் உங்களுக்கு டைம் தான் வந்து காட்டுறேன் நான். ஸோ அங்கே பாருங்க மீன் பிடிக்கிறாங்க. அப்படியே பெரிய மீன் பிடிச்சி வந்து கரையில் வச்சுட்டு போகிறேன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இது நான் நினைக்கிற சுருங்கன்னு சொல்லுவாங்க. என்னென்னு சொன்னால் குளத்தில் இருக்க நீரை என்னென்னு சொல்கிறது வாய்க்கால் வாய்க்காலோடாக வயலுக்கு அனுப்புவாங்க. வயல் அதாவது விவசாயத்துக்காண்டி அனுப்புகிறாங்க. ஸோ அதான் சுருங்கன்னு சொல்லுவாங்க. கூட அனுப்பணுமா குறைய அனுப்பணும்னு சொல்லி அதில் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இது அந்த அங்கே போய் பார்த்து நான் ஒரு வாய்க்கால் மாதிரி இப்படி போய்க்கொண்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்க, நல்ல இடம் தானே, உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இப்படி இதுக்காக அப்படி பைக்கில் போகலாம். அந்த பாதையில் வந்து அதான் பின் பக்கத்தில் வரலாம். நல்ல இடம் அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்துட்டோம். ஸோ ஹாஸ்பிட்டல் இதால் வந்துட்டோம். ஸோ இது இதுதான் கிட்ட போக விரும்பல. ஸோ அங்கே நின்றுட்டோம். ஃபுல்லாக மரங்கள் எல்லாம் மூடி குகைக்குள்ளே போகிற மாதிரி எல்லாம் கிடக்கு அங்கே சைட்லாம். ஸோ அங்கே சைட் நம்ம வேறு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது இந்தியா சைட் பாருங்க, கருங்கல் எல்லாம் போட்டு கிடக்கு. சொன்னால் மண் அரிப்பை தடுக்கிறதுக்காண்டி கருங்கல் எல்லாம் போட்டு கிடக்கு. அக்கராயங்குளத்தில் வந்து அக்கராய மன்னன். ஸோ அக்கராய மன்னன் சொல்லி நாங்கள் காட்டு ரோட் சைடு நிறைய வச்சிருக்கோம். என்ன சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நாங்கள் நிறைய பிள்ளையானோட வந்து நாங்கள் நிறைய இடம் காட்டலாம்னு சொல்லி டைமும் காணாம வந்துட்டு. ஸோ அடுத்த முறை வந்து அவங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுற இடங்களை. Kilinochchi இல் இடங்கள் காடுகள் மாதிரி இருக்குது. இதுவும் காடு காட்டு பிரதேசம் மாதிரி தான் இது. என்ன சொன்னால் காடு ஃபுல்லாக பாருங்க, அங்கால ஃபுல்லாக காடுகள் தான். அதுக்கு நடுவில் குளம். இது குளம் இல்லை, குளம் மாதிரி தெரியல, இப்போ கடல் மேலே கிடக்கு, அப்படி பெருசாக இருக்குது. iranaimadu குளத்தையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவும் இப்படி தான் பெருசு. பட் iranaimadu தான் பெருசு, இதை விட பெருசு. என்ன iranaimadu குளம் அங்கே மாட்டி அந்த மறையுது, அந்த மரங்கள் இருந்தால் தான் மறைஞ்சிட்டு. ஸோ அதை அவங்களை வடிவ காட்ட முடியலை. இது அப்படி தெரியல. அங்கே அங்கே இங்கே வந்துட்டேன். ஸோ அங்கே நிற்க வடிவ தெரிஞ்சிச்சு. அது பெரிய குளம் தான். குளத்துக்கு நடுக்க மரங்கள் எல்லாம் அதாவது பட்டு போயிருக்கு. குளத்துக்கு நடுக்க மரம் இருந்தால் என்னண்டு அது படும்? ஆ சொல்லுங்க. சுருங்கன்னு சொல்லியிருந்தேன் நானே. ஸோ அதுக்கு அந்த கீழால் அது ஓடிக்கொண்டு தண்ணி ஓடிக்கொண்டு அங்கே ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கொண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது அதுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து கொஞ்சம் போய் குளிக்கிறாங்க. ஸோ அதை நான் வீடியோ எடுக்க முடியலைன்னு சொன்னால் அவங்க ப்ரைவேசி அவங்கள்ட்ட. ஸோ அதை நான் வீடியோ எடுக்கல. இல்லாட்டி அதையும் அவங்களை காட்டியிருப்பேன், செம்மையாக இருந்திருக்கும். சூப்பராக எனக்கு பார்க்க ஆசையாக இருக்குது. அதில் போய் குளிக்கணுமே கிடக்கு, பட் குளிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த ஏறு அந்த பகுதி அப்போதே உயரமான பகுதி உண்டு. ஏறிக்கா ஈஸியாக ஏறி போட்டோம். அது கொஞ்சம் ஏறிக்க ஈஸின்னு சொல்லலாது, கொஞ்சம் இதாக தான் கிடந்தது. ஸோ ஏறி போட்டோம் இந்த புல்லுகளை காலை வச்சு. ஸோ ரங்குக்காக சரியாக பயமாக இருந்துச்சு, விழுந்துடுவோமோண்டு. பட் விளையல. புல்லுகளுக்கு காலை வச்சு நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சேஃபாக இருக்கும், பிடிமானமாக இருக்கும். ஸோ உங்கள் வலிக்குள்ள வாய்ப்பு இல்லை. கிரவல் மண் தான் கிடக்கு அதுக்கையும். ஸோ அந்த கிரவலுக்கு காலை வச்சிங்கன்னா உங்கள் வலிக்கு விழுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ புல்லுகளுக்கு காலை வச்சு நீங்கள் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்கிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரிஞ்சது அதை நான் அனுபவப்பட்டவங்க சொல்கிறேன். ஸோ பிடிச்சா கேளுங்க, இல்லாட்டி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Location YouTube channel subscribe பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட விட வெற்றி சொல்வது உங்கள் சங்கர். பாய்.